அஜித் நடிப்பில் விடாமுயற்சி படம் கடந்த பிப்ரவரி மாதம் ஆறாம் தேதி ரிலீஸ் ஆனது. அதில் அஜித் அசர்பைஜான் நாட்டில் தன்னுடைய மனைவியை கடத்தியவர்களை எப்படி கண்டுபிடித்து மீட்கின்றார் என்றுதான் அந்த கதை. அதில் கடத்தல் கும்பலில் ஒருவராக ஆரவ் நடித்திருந்தார். படத்தில் அவர் அஜித்தை மோசமாக பேசும் வகையில் வசனங்கள் இருந்தது. குறிப்பாக பூமர் என அஜித்தை அவர் சொன்னது வைரலானது. இந்த நிலையில் இன்று சேலத்தில் விடாமுயற்சி படம் ஓடும் தியேட்டர் ஒன்றிற்கு ஆரவ் மற்றும் ரெஜினா இருவரும் சென்றிருந்தனர். அங்கு செய்தியாளர்களை அவர்கள் சந்தித்து பேசினர். படத்தில் அஜித்தை அடித்து நடித்திருக்கின்றீர்கள், அதற்கு ரசிகர்கள் ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கிறது என செய்தியாளர் ஒருவர் கேட்க, கதை அப்படி, அஜித் சார் ஆரம்பத்திலேயே அதை சொன்னார். என் ரசிகர்களுக்கு எது படம் எது ரீல் என புரிந்து கொள்ள முடியும் என்று அவர் கூறினார். முதல் நாளில் நான் பத்து தொடக்கம் பன்னிரண்டு தியேட்டர்களுக்கு சென்று அஜித் ரசிகர்களுடன் தான் படம் பார்த்தேன். அப்போது அவர்கள் எல்லோரும் என்னை பாராட்டத்தான் செய்தார்கள் என கூறியிருக்கின்றார்.